Chennai Speed News.
புனித தோமையார் தேசிய திருத்தலத்தின் இணை பாதுகாவலியான திருமயிலை மாதாவின் ஆண்டு பெருவிழா சென்னை சாந்தோமில் உள்ள தொன்மை வாய்ந்த புனித தோமையார் சர்வதேச திருத்தலத்தின் இணை பாதுகாவலி என கூறப்படும் திருமயிலை மாதாவின் ஆண்டு பெருவிழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி 9ஆம் தேதி வரை 5 நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த பெருவிழாவில் மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி தலைமையில் புனித தோமையார் சர்வதேச திருத்தலத்தின் அதிபர் வின்சென்ட் சின்னதுரை முன்னிலையில் நடைபெற்ற திருமயிலை மாதாவின் அலங்கார தேர் பவனியில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சென்னை அனைத்து இந்திய வானொலி மையத்திலிருந்து சாந்தோம் நெடுஞ்சாலை வழியாக தேவாலயத்திற்கு தேரை இழுத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து திருமயிலை மாதாவின் பெருவிழா சிறப்பு திருப்பலியுடன் நடைபெற்றது. முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி, பாரம்பரியம் சார்ந்த பல ஆண்டுகளாக திருமயிலை மாதாவின் பெருவிழா சாந்தோம் மேல் நடைபெற்று வருகிறது. மாதாவின் அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்கு கிறிஸ்தவ மக்கள் மட்டுமல்லாது இதர மதத்தையும் சேர்ந்த மக்கள் வருகை தந்துள்ளனர். வருடம் தோறும் இந்த விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதுபோல இந்த ஆண்டும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டுள்ளது. ஒரு விழாவின் அடிப்படை என்பது எவ்வித வேறுபாடுகளும் இல்லாமல் மனித நேயத்தை வளர்ப்பதாகும். எல்லோரும் கடவுளின் பிள்ளைகள். சகோதரத்துடன் ஒன்றாக இணைந்து நம் தாய்நாட்டை வழிநடத்தினால் மிக நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சாந்தோம் தேவாலயத்தில் நடைபெற்ற திருமயிலை மாதாவின் பெருவிழாவிற்கு அரசு தொடர்ச்சியாக அனைத்து வகையிலும் ஒத்துழைப்பு அளித்தது என தெரிவித்தார்.
இன்று நம்முடைய உயர்மறை மாவட்டம் சென்னை மயிலை உயர்மறை மாவட்டத்தின் பாதுகாவலியாக இருக்கின்ற திரு மயிலை அன்னையின் பெருவிழாவின் தேர் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த விழாவானது பாரம்பரியத்தை சார்ந்தது, பல ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால், இந்த அன்னையின் அருளையும் ஆசிரியை பெற எண்ணற்ற மக்கள், கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, ஏனைய மதத்தை சார்ந்தவர்களும் எத்தகைய பேரமும் இல்லாமலும் வேறுபாடு இல்லாமல் வந்து அன்னையின் அருளை பெற்று சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினால் வருடா வருடம் இவ்விழாவானது இங்கு கொண்டாடப்படுகின்றது விமர்சையாக. அந்த வகையிலே இந்த வருடமானது மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. காரணம் என்னவென்றால், கத்தோலிக்கர்களாகிய நாங்கள் உலக அளவிலே வருகின்ற புத்தாண்டு நமக்கு இந்த ஆண்டிலே எதிர்நோக்கி திருப்பயணிகளாக அந்த வகையிலே தயார் செய்து எல்லோருக்கும் எல்லாமாக இந்த திருவிழா அடிப்படையாக நம்ம காட்டுகின்ற ஒரே ஒரு கருத்தை மட்டும் சமயத்தினை பகிர்ந்து கொள்கின்றேன். மனித நேயத்தை வளர்ப்பது, எந்த விதமான வேறுபாடுகள் அல்லாமல் எல்லோரும் ஒரே கடவுளின் பிள்ளைகள், சகோதர வாஞ்சியில் ஒன்றாக இணைந்து நம்முடைய தாய் நாட்டை வழிநடத்தினால் மிகவும் நல்லதாக இருக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட விருப்பமும் ஆசையும். வருகின்ற காலத்திலே தேவையற்ற வேறுபாடுகளை நாம் ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். வழிபாடு தலங்களிலும் சரி, ஏனைய இடங்களிலும் இத்தகைய வேறுபாடுகள் இருக்கின்றன. இதை தவிர்க்கத்தான் திருமயிலை அன்னை எல்லோருக்கும் தாயாக, எந்த விதமான வேறுபாடும் எந்த விதமான ஒரு பேதமும் இல்லாமல் எல்லோரையும் அழைத்து செல்கின்றார். அந்த நிலையிலே இந்த விழாவானது மிகவும் சிறப்பான விழா, ஆன்மீக விழா, அதோடு சமூக விழா, மனித நேயத்தை வளர்க்கின்ற ஒரு விழாவாக இருக்கும். சில நாடுகளில் நாட்களுக்கு முன்பாக நான் என்னுடைய ஒரு குறிப்பை கொடுத்தேன் எல்லோருக்கும். மதத்தின் அடிப்படையில் வேறுபாட்டை ஏற்படுத்தக்கூடாது. மதம் என்பது தனி மனிதனின் விருப்பம். சமுதாயத்தில் வந்து ஒவ்வொருவரும் தனிப்பட்ட சில காரியங்களை செய்யலாம். மதத்தை தேர்ந்தெடுப்பது தனி மனிதனின் விருப்பம். அதை நம்முடைய வாழ்க்கையில் பயன்படுத்துவது அவனது விருப்பம். எனவே அதை ஒரு முக்கியமான காரணமாக கொண்டு எதையும் செய்வது மிகவும் தவறான காரியம் என்பதை நான் முறைகள் அதுல வந்து வேறுபாடுகள் ஒன்றுமே கிடையாது. உண்மையான எல்லா வகையிலையுமே அதுல வந்து எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த மாதிரி விழா எல்லாம் எல்லோருக்கும் பொதுவானது. உதாரணத்துக்கு எடுத்துக்க, வேளாங்கண்ணி மாதாவா இருக்கட்டும், நம்ம பெசன்ட் நகர் மாதா, அங்க வர 60% வந்து கத்தோலிக்க கிறிஸ்தவம் கிடையாது, ஏனைய மக்கள் தான் வந்து இருக்காங்க. அந்த வகையில எந்த விதமான எல்லோருக்கும் சமமான ஒரு விழா, பொது விழா, அன்னையின் விழா, தாய் எல்லோரையும் அரவணைத்து வழி நடத்துகிற நல்ல விதமாக தந்தை அவர்கள், அதிபர் தந்தை அவர்கள் நல்ல விதமாக தயாரிப்பு செய்திருக்கிறார்கள். அனைவருக்கும் நன்றி.
A Lawrence Amalarani, Jerry Joel.